Sri Mahalakshmi Nagar, Madurai மாவட்டம் வாடிப்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட தாதம்பட்டி விராலிப்பட்டி சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாலட்சுமி நகர். வசதிகள் நிறைந்த சிறுமலை அழகும் சிறந்த பசுமை சூழலும் ஒருங்கே அமைந்த டிடிசிபி ஆர்இஆர்ஏ அங்கீகரிக்கப்பட்ட வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளன. வாடிப்பட்டி நகரில் நான்கு வழிச்சாலை அருகில் விரிவான சாலை வசதிகளுடனும் அழகிய தெரு விளக்குகள் கொண்ட பசுமை மரங்கள் சூழ்ந்த சுவையான நிலத்தடி நீருடனும் ஒருங்கிணைந்த சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்ட வீட்டு மனைகள் மற்றும் தரமான உறுதியாக கட்டப்பட்ட வீடுகள் விற்பனைக்கு உள்ளன. ஒன்னு புள்ளி ஐந்து சென்ட் முதல் ஏழு சென்ட்டுகள் வரை மொத்த வீட்டு மனைகள் நூத்தி மூன்று உள்ளன. மனைக்கு மிக அருகில் எம்பிஏ கல்லூரி, டெம்பிள் சிட்டி ஹோட்டல், பொன் பெருமாள் கோயில், வாடிப்பட்டி மாதா தேவாலயம் அமைந்துள்ளது. ஒரு சென்டின் விலை இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் முதல் அழகிய வீட்டின் விலை இருபத்தி இரண்டு லட்சம் முதல் விற்பனைக்கு உள்ளன. காலி மனைகள் வாங்குவதற்கும் தனி வீடுகள் வாங்குவதற்கும் தேசிய வங்கிகள் மூலம் குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் பெற்று தரப்படும். பத்திரப்பதிவு உடனடியாக செய்து தரப்படும். தொடர்புக்கு ஸ்ரீ மகாலட்சுமி நகர், தேசிய நான்கு வழிச்சாலை N H forty four, Thathampatti Viralipatti சாலை, வாடிப்பட்டி, Madurai மாவட்டம். தொடர்புக்கு nine seven eight nine one zero one four double six, nine eight four three one six four one five six and eight nine zero three four six one eight three six. Sri Mahalakshmi Nagar, சிறந்த முதலீடு, சரியான லாபம்.